சுற்றுச்சூழல். நமது சுற்றுச்சூழல் அமிலமழை, காடுகள் அழிக்கப்படுதல், உலக வெப்பமயமாதல் காரண. அமிலமழையானது அழிந்து கொண்டிருக்கும் விலங்குகள் காரணமாக இருக்கின்றன. காடுகளை அழிக்கப்படுதல், உலக வெப்பமயமாதல், அழிந்து கொண்டிருக்கும் விலங்குகள், காற்று மாசுபாடு, நீர் மாசுபாடு, பசுமை இல்ல விளைவு, ஓசோன் துளை, மறுசுழற்சி பற்றி இதில் நாம் காணலாம். இப்பொழுது சூழ்நிலை மண்டலம், எக்கோசிஸ்டம். உயிருள்ள காரணிகளையும் உயிரற்ற காரணிகளையும் ஒன்று சேர்த்த ஒரு கட்டமைப்பே சூழ்நிலை மண்டலமாகும். சூழ்நிலை மண்டலத்தில் உள்ள ஒவ்வொரு உறுப்பினரும் பகுதிக்கும் ஒரு வேலை உண்டு. சுற்றுச்சூழலில் ஏற்படும் மாற்றங்கள், வெப்பநிலை உயர்வு அல்லது காரணம் கொண்டு சூழ்நிலை மண்டலம் உருவாக்கப்படுகிறது. சூழ்நிலை மண்டலம் என்பது இயற்கை மண்டலமாகும். சூழ்நிலை மண்டலத்தின் வகைகள் இயற்கை சூழ்நிலை மண்டலம் மற்றும் செயற்கை சூழ்நிலை மண்டலமாகும். இயற்கை சூழ்நிலை மண்டலமானது நிலவாழ் சூழ்நிலை மண்டலம், எடுத்துக்காட்டாக காடு, நீர்வாழ் சூழ்நிலை மண்டலம், எடுத்துக்காட்டாக குளம். செயற்கை சூழ்நிலை மண்டலம் இரண்டு வகைப்படுத்தலாம். நிலவாழ் சூழ்நிலை மண்டலத்திற்கு எடுத்துக்காட்டு தோட்டம், நீர்வாழ் சூழ்நிலை மண்டலம் எடுத்துக்காட்டு மீன் வளர் தொட்டி. சூழ்நிலை மண்டலத்தின் கூறுகள் உயிரின கூறுகள், உயிரற்ற கூறுகள். உயிரின கூறுகள் சூழ்நிலை மண்டலத்தின் உள்ள அனைத்து உயிரினங்களும் இதில் அடங்கும். எடுத்துக்காட்டாக தாவரங்கள், விலங்குகள் மற்றும் மனிதர்கள். உயிரற்ற கூறுகள் சூழ்நிலை மண்டலத்தின் உள்ள அனைத்து உயிரற்ற காரணிகளும் இயற்பியல் காரணிகள், மண் சார்ந்த காரணிகள். இதில் இயற்பியல் காரணிகள் ஒளி, வெப்பம், காற்று, காற்றின் ஈரப்பதம். மண் சார்ந்த சூழ்நிலை காரணிகள் மண்ணில் காற்று, மண்ணின் கரிமப் பொருட்கள், மண்ணில் நீர், காற்று, மண்ணின் கரிமப் பொருட்கள் ஆகியன. இயற்கை சூழ்நிலை மண்டலம் மனிதர்களுக்கு தலையீடுகளின்றி இயற்கையாக உருவான சூழ்நிலை மண்டலம் இயற்கை சூழ்நிலை மண்டலம் எனப்படுகிறது. இது நீர்வாழ் சூழ்நிலை மண்டலமாகவோ நிலவாழ் சூழ்நிலை மண்டலமாகவோ இருக்கலாம். நீரில் காணப்படும் சூழ்நிலை மண்டலம் நீர்வாழ் சூழ்நிலை மண்டலம் எனப்படும். கடல், ஆறு, ஏரி, குளம் மற்றும் குட்டைகள் ஆகியன இவ்வகையான நீர்நிலை சூழ்நிலை மண்டலங்களாக எடுத்துக்காட்டாகும். நீருக்கு வெளியே நிலப்பகுதியில் காணப்படும் சூழ்நிலை மண்டலங்கள் நிலவாழ் சூழ்நிலை மண்டலங்கள் எனப்படும். காடுகள், மலைப்பகுதிகள், பாலைவனங்கள் போன்றவை இயற்கையான நிலவாழ் சூழ்நிலை மண்டலங்களுக்கு எடுத்துக்காட்டாகும். செயற்கை சூழ்நிலை மண்டலம். செயற்கை சூழ்நிலை மண்டலங்கள் மனிதர்களால் உருவாக்கப்பட்டு பராமரிக்கப்படுகின்றன. இவை இயற்கை சூழ்நிலை மண்டலங்களின் சில பண்புகளை கொண்டிருக்கின்றன. இருப்பினும் இவை இயற்கை சூழ்நிலை மண்டலங்களை விட மிக எளிமையானவையாகும். இவை நெல்வயல், தோட்டம் போன்ற நீர்வாழ் சூழ்நிலை மண்டலங்களாகவே, மீன்பிடி தொட்டி போன்ற நீர்வாழ் சூழ்நிலை மண்டலங்களாகவோ இருக்கலாம். நீர்வாழ் காட்சியகம், அக்வாரியம். மீன்கள் பிற நீர்வாழ் உயிரினங்களை மற்றும் நீர்வாழ் தாவரங்களை பராமரிக்கும் இடம் நீர்வாழ் காட்சியகம், அக்வாரியம் எனப்படும். இது சிறிய தொட்டியாகவோ அல்லது பல பல பெரிய தொட்டிகள் அமைக்கப்பட்ட ஒரு கட்டிடமாகவோ இருக்கலாம். நிலவாழ் காட்சியகம் டெர்ரியம். நிலவாழ் உயிரினங்கள் மற்றும் தாவரங்களை பராமரிக்கும் இடம் அல்லது அமைப்பு நிலவாழ் காட்சியகம் டெரரியம் எனப்படும். இங்கு இயற்கையான சூழ்நிலை மண்டலத்தைப் போல வடிவமைக்கப்பட்டு கட்டுப்படுத்தப்பட்ட சூழலில் விலங்குகள், வனவிலங்குகள், தாவரங்கள் காட்சிப்படுத்தப்படுகின்றன. நீர்வாழ் காட்சியகம் மற்றும் நிலவாழ் காட்சியகம் ஆகியவை விலங்குகளையும் தாவரங்களையும் நெருக்கமாக உற்று நோக்க உதவுகின்றன. அலங்காரத்திற்கு இவை பெரிதும் பயன்படுத்தப்படுகின்றன. ஒரு சூழ்நிலை மண்டலத்தில் பல வகையான உணவூட்ட முறைகள் நாம் பார்க்க முடியும். இவற்றின் எவ்வாறு தனக்கான உணவினை பெறுகின்றன என்பதன் அடிப்படையில் அவற்றை உற்பத்தியாளர்கள் மற்றும் நுகர்வோர்கள் என இரண்டாக பிரிக்கலாம். இதில் உற்பத்தியாளர்கள் தனக்கான உணவை தானே உற்பத்தி செய்யக்கூடிய உயிரினங்கள் நாம் உற்பத்தியாளர்கள் என்கிறோம். இவை நமது உணவு தேவைக்காக பிற உயிரினங்களை சார்ந்து இருப்பதில்லை. உற்பத்திகளை நாம் தற்சார்பு ஊட்ட உயிரிகள் என்றும் அழைக்கிறோம். தனக்கென உணவை தானே உற்பத்தி செய்யக்கூடிய என்னென்ன உயிரினங்களை நீ பார்த்திருக்கிறாய்? தாவரங்கள் தங்களுக்கான உணவினை ஒளிச்சேர்க்கை மூலம் தாங்களே தயாரித்துக் கொள்கின்றன. தாவரங்களின் ஒளிச்சேர்க்கைக்கு இன்றியமையாத ஒன்று. நுகர்வோர்கள் தனக்கான உணவை தானே தயாரிக்க முடியாத உயிரினங்கள் பிற உயிரினங்களை உணவாக உட்கொண்டு உயிர் வாழ்கின்றன. இத்தகைய உயிரினங்களை நாம் நுகர்வோர்கள் என்கிறோம். நுகர்வோர்கள் பிறச்சார்பு ஊட்ட உயிரிகள் என்றும் அழைக்கப்படுகின்றார்கள். விலங்குகள் என்ன உணவை உணவாக உட்கொள்கின்றன என்பதன் அடிப்படையில் அவற்றை நாம் பிரிக்கலாம். அவையாவன சிதைப்பவர்கள், ஊன் உண்ணிகள், தாவர உண்ணிகள். தாவரங்கள் மற்றும் தாவரப் பொருட்களை உணவாக உட்கொள்ளும் விலங்குகள். எடுத்துக்காட்டாக பசு, மான், ஆடு மற்றும் எலி. ஊன் உண்ணிகள் பிற விலங்குகளை உணவாக உட்கொள்ளும் விலங்குகள். எடுத்துக்காட்டாக சிங்கம், புலி, தவளை மற்றும் ஆந்தை. அனைத்துண்ணி தாவரங்களையும் விலங்குகளையும் உணவாக உட்கொள்ளும் விலங்குகள். எடுத்துக்காட்டாக மனிதன் மற்றும் காகம். சிதைப்பவைகள் இறந்த விலங்குகள் மற்றும் தாவரங்களை உணவாக உட்கொள்பவை. இவை இறந்த தாவரங்கள் மற்றும் விலங்குகளில் உள்ள சிக்கலான கரிமப் பொருட்களை எளிய மூலக்கூறுகளாக தாவரங்கள் எளிதில் எடுத்துக்கொள்கின்றன. எடுத்துக்காட்டாக பாக்டீரியாக்கள், பூஞ்சைகள். உணவுச் சங்கிலி காடுகள், மான்கள், புற்கள் இது உணவாக எடுத்துக்கொள்கின்றன. புலிகள் மான்களை வேட்டையாடி உண்கின்றன என்பது நமக்கு தெரியும். எனவே எந்த ஒரு சூழ்நிலை மண்டலத்திலும் அதில் வாழக்கூடிய உயிரினங்களிடையே ஒரு சங்கிலி தொடர் போல ஒரு உறவு காணப்படும். ஒரு சூழ்நிலை மண்டலத்தின் உண்ணுதல் மற்றும் உண்ணப்படுதல் வரிசை முறையை நாம் உணவுச் சங்கிலி என்கிறோம். ஓர் உயிரினம் எவ்வாறு பிற உயிரினங்கள் உண்பதன் மூலம் உணவையும் சத்துக்களையும் பெறுகிறது என்பதை உணவுச் சங்கிலி என்கிறோம். உற்பத்தியாளர்களாக எடுத்துக்காட்டு புற்கள், நுகர்வோர்களுக்கு எடுத்துக்காட்டு மான், ஆடு, மாடு மற்றும் புலி மற்றும் சிதைப்பவர்கள் எடுத்துக்காட்டு பாக்டீரியாக்கள், பூஞ்சைகள் ஆகியவற்றை தொடர்பினை உணவுச் சங்கிலியை விளக்குகிறது. நீர்வாழ், நிலவாழ். நிலவாழ் உணவுச் சங்கிலி நீர்நிலை நிலவாழ் சூழ்நிலை மண்டலத்தின் புல்வெளி உணவுச் சங்கிலி. தாவரங்களை மான் உண்ணும், மானை புலி உண்ணும். அடுத்ததாக நீர்வாழ் சூழ்நிலை மண்டலத்தில் ஏரியில் தாவரங்களை நீர்வாழ் பூச்சிகள், நீர்வாழ் தாவரங்களை நீர்வாழ் பூச்சிகள் உண்ணும். நீர்வாழ் பூச்சிகளை லார்வாக்கள் உண்ணும். இந்த லார்வாக்களை மீன்கள் உண்ணும்.
உற்பத்தியாளர்கள் உணவுச் சங்கிலி. சூரியனிடமிருந்து தாவரங்கள் உற்பத்தியாளர்கள் கிடைக்கின்றன. அவர்களிடமிருந்து தாவர உண்ணிகள், ஊன் உண்ணிகள், தவளைகள், தவளைகளிடமிருந்து அனைத்துண்ணிகள், காகங்கள், தாவர உண்ணி, தாவர உண்ணியாக சிதைப்பவைகளாக பாக்டீரியாக்கள் இருக்கின்றன. ஆற்றல் ஓட்டம். உணவுச் சங்கிலியானது.